வணக்கம், விண்வெளி மக்கள் டிவியிலிருந்து நான் நாகேந்திரன் வேலாயுதம். இன்று வந்து நம்ம நெகிரி செம்பிலான் மாநில அரசாட்சி குழு உறுப்பினர் மாண்புமிகு அருள்குமார் ஜம்புநாதன் அவர்களுடன் ஒரு சிறிய சந்திப்பு. அதாவது என்ன பற்றி பற்றி சொன்னீங்கன்னா, அதாவது கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய விவகாரம் குறித்து அவரிடம் சில கேள்விகளை நம்ம கேட்கவிருக்கிறோம். வணக்கம் ஐபி. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இந்த பத்ரகாளியம்மன் ஜாலான் மஸ்ஜித் இந்தியா இன்னைக்கு அது வந்து பல சர்ச்சைக்குள்ளாகி போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன வைபி?
ஓகே, மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ மகா பத்ரகாளியம்மன் ஆலய நில விவகாரம் வந்து இன்றைக்கு வந்த பிரச்சனை கிடையாது. அதாவது பல செய்திகள் அடிப்படையிலும் சரி, பல கருத்துகள் அடிப்படையிலும் சரி, இந்த பிரச்சனை வந்து பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கப்பட்ட ஒரு பிரச்சனை. அதாவது இந்த ஆலயம் இருந்த இடம் அது மாற்றப்பட்டதோ அல்லது அந்த இடத்திலேயோ இருந்ததோ என்பது நமக்கு வந்து கிடையாது. அதை பற்றி நம்ம வந்து கேள்வி எழுப்ப கிடையாது. இரண்டாயிரத்தி எட்டில் டிபிகேஎல் இன்றைக்கு இருக்கின்ற இந்த நிலத்திற்கு கட்டுவதற்கு அல்லது மாற்றி அமைப்பதற்கு டிபிகேஎல் அனுமதி கொடுத்தது. ஆனால் இரண்டாயிரத்தி எட்டிலிருந்து இந்த நிலம் இரண்டாயிரத்தி பதினான்கு டிபிகேஎல் இன்னொரு தரப்பினருக்கும் விற்கும் வரை இந்த இட நிலத்தை வந்து நம்ம வந்து கேதர் செய்யல. இந்த நிலத்தை இந்த ஆலயத்திற்கென்று டிபிகேஎல் வந்து ஒதுக்கவில்லை. அதாவது இந்த பிரச்சனை இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி பதினான்கு வரை இந்த நிலத்தை ஆலயத்திற்கென்று ஒதுக்கப்பட்டு கேதர் செய்யப்பட்டிருந்தால் இன்றைக்கு யாரும் இந்த நிலத்தை இன்னொரு தரப்பினருக்கும் விற்க முடியாது. ஆக இரண்டாயிரத்தி பதினான்கில் இந்த நிலம் டிபிகேஎல் மூலமாக இன்னொரு தரப்புக்கு விற்கப்பட்டது. விற்கப்படும் போது இந்த நிலத்தில் இந்த ஆலயம் இருக்கின்றது, இந்த நிலத்தை விற்கக்கூடாது, அல்லது இந்த நிலத்தை இந்த ஆலய பிரச்சனையை தீர்க்கும் வரை இந்த நிலத்தை மூன்றாம் தரப்பினரும் விற்கக்கூடாது என்ற அந்த ஒரு முடிவை இரண்டாயிரத்தி பதினான்கில் எடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆக பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பிரச்சனை இன்றைக்கு அதனுடைய விளைவுகளை நாம் வந்து சந்திக்கின்றோம். ஆகவே இந்த பிரச்சனைக்கு நாம் தீர்வு காணப்பட வேண்டும் என்றால் ஒரு புரிந்துணர்வு நமக்கு தேவை. இன்றைக்கு வந்து சோசியல் மீடியாவில் நம்ம பார்த்தோம்னால் இந்த பிரச்சனை வந்து ஒரு மத பிரச்சனையாக கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. மலேசியாவை பொறுத்தவரை இந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான தீர்வு நமக்கு தேவை. மதங்களுக்கிடையே இதை வைத்து அரசியல் நடத்துவதோ அல்லது மத பிரச்சனை உண்டாக்குவதோ ஒரு நல்ல ஒரு காரியம் கிடையாது. இந்த பிரச்சனையில வந்து நமக்கு வந்து ஒரு வின் வின் சுச்சுவேஷன் நமக்கு தேவை. நம்முடைய ஆலயம் தற்காக்கப்பட வேண்டும், நம்முடைய ஆஹ், அந்த அடையாளம் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு. ஆகவே ஒரு நல்ல முடிவு அந்த இடத்திலேயே தற்காக்குவதோ, தற்காத்தாலும் இந்த நிலத்தை கூடிய விரைவில் கெதர் செய்யப்பட வேண்டும். அப்படி ஏதாவது சிக்கல்கள் இருந்தால், கண்டிப்பாக பல சிக்கல்கள் இருக்கின்றது, அது தெரியும். அதாவது வாங்கிய புதிய ஓனர் ஜெக்கல் வந்து இந்த நிலத்தை வந்து மஸ்ஜித் கட்டுவதற்காக வாக் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. வாக் ஆஃப் செய்யப்படும் போது அதனை வந்து திருப்படியும் நம்ம எடுப்பது வந்து ஒரு சாதாரண காரியம் கிடையாது. ஆனால் வழிகள் இருந்தால் அதனை நம்ம வந்து கண்டிப்பாக அந்த அந்த ஒரு சொல்யூஷனை வந்து நம்ம தேட முடியும். அல்ல இல்லதென்றால் ஒரு நல்ல நிரந்தரமான இன்னும் பெரிய ஒரு இடத்தில் அதே மஸ்ஜித் இந்தியாவில் நமக்கு ஒரு நல்ல ஒரு நிலம் கிடைத்தால் அது வந்து இரண்டாவது ஒரு சொல்யூஷனாக நாம் பார்க்கலாம். ஆகவே இதன் மூலம் இந்த ஆலய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து நமக்கு காணப்பட வேண்டும். இது வந்து நாம சொன்னபடி இன்று நடந்த பிரச்சனை கிடையாது, பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பிரச்சனை. இருந்த போதிலும் மற்றவர்களெல்லாம் நாம் குறை சொல்வது நம்முடைய நோக்கம் கிடையாது. ஆனால் அன்று என்ன தப்பு நடந்தது நாம் வந்து சொல்லியாக வேண்டும். அதை தவிர விடுத்து இன்றைக்கு பிரச்சனை எல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற பிரதமர் மீதோ அல்லது இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் மீது வந்து ஒட்டுமொத்தமாக திணிப்பது வந்து ஒரு நியாயமான ஒன்று, நியாயமற்ற ஒன்று. அன்றைக்கு அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு பிரச்சனை வந்திருக்கின்றது, நம்ம சுமூகமாக சென்றிருக்க முடியும். ஆகவே இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உட்பட பிரதமர் இதற்கான ஒரு முயற்சிகளை வந்து அவர் எடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு நல்ல ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.